எவ்வளவோ தொகுதிகள் இருந்தாலும் காரண பெயரோட இருக்கிற தொகுதிகளில் தனித்துவம் வாய்ந்ததுன்னா அது நாமக்கல் தொகுதி. நாமகிரின்னு அழைக்கப்படுற 65 மீட்டர் உயரம் கொண்ட மிகப்பெரிய ஒற்றை பாறை நகரின் நடுவுல இந்த தொகுதி இருக்குது. அதனால நாமகிரிங்கிற பெயரில இருந்து நாமக்கல்ங்கிற பெயர் உருவாச்சு. இந்த ஊரோட பழைய பெயர் ஆரைக்கல் என்பதாகும். இந்த பெயர் பல கல்வெட்டுகளையும் காணப்படுது. நாமக்கல் ஒரு நகராட்சியாகும். நாமக்கல் நகராட்சி ஆசியாவிலேயே முதல் முறையா ISO தரச்சான்றிதழ் பெற்ற நகராட்சி. குப்பை இல்லா நகரங்கிற பெயரையும் சிறப்பையும் கொன்றது. கோழி பண்ணைகள், சரக்கு போக்குவரத்து, 10,000க்கும் அதிகமான லாரிகள் இயக்கன்னு பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாத தொகுதி நாமக்கல் தொகுதி. ராசிபுரம் தொகுதியை நீக்கிட்டு புதுசா உருவாக்கப்பட்ட தொகுதி நாமக்கல் தொகுதி. நாமக்கல் மக்களவை தொகுதி ராசிபுரம் தொகுதியில இருந்து முன்னாடி இருந்த சட்டசபை தொகுதிகள் சின்னசேலம், ஆத்தூர், தலவாசல் தனி தொகுதி, ராசிபுரம், சேந்தமங்கலம் தனி தொகுதி, நாமக்கல் தனி தொகுதி ஆகிய தொகுதிகளை உள்ளடக்கியது. நாமக்கல் தொகுதியின் கடந்த கால வரலாறுங்கிறது 2008 தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்னால அதிக கவனம் பெற்றது. 2009ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் திமுகவும் அதுக்கு பின்னால 2014 நடைபெற்ற தேர்தலில் அஇஅதிமுகவும் இந்த தொகுதியில வெற்றி பெற்றாங்க. கடந்த தேர்தலில் இந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றவர் PR Sundaram. பட்டப்படிப்பு முடிச்சிருக்கிற அவருடைய வயது 67. நாடாளுமன்றத்துல அவருடைய செயல்பாடுன்னு பார்த்தோம்னா குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. எம்பியா தேர்வானதுல இருந்து அவையில அவர் இது வரைக்கும் மொத்தம் 685 கேள்விகளை கேட்டிருக்காரு. அதுல மாநில நலன் சார்ந்த கேள்விகளா 417 கேள்விகள் இருக்கு. மற்ற கேள்விகளா 273 கேள்விகள் இருக்கு. வருகை பதிவேட்டம் அவருக்கு பார்த்தோம்னா 84% இருக்குது. 2014ஆம் வருஷம் தேர்தலின் கணக்கின்படி இந்த தொகுதியில 13,29,552 வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 6,61,113, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 6,68,439. கடந்த தேர்தலின் போது இந்த தொகுதியில வாக்களிச்ச மொத்த ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 5,26,519. அதே போல பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 5,32,236 பேர் போன தேர்தலில் இந்த தொகுதியில வாக்களிச்சிருக்காங்க. போன தேர்தலில் இந்த தொகுதியில மொத்தம் பதிவான வாக்கு சதவீதம் 80% வாக்குகள் பதிவாகி இருக்கு. இந்த தொகுதியில எம்பிக்கான தொகுதி வளர்ச்சி நிதியை இவர் ஓரளவுக்கு சரியாவே பயன்படுத்தியிருக்காரு.
22.91 கோடி வரைக்கும் இவர் இந்த தொகுதிக்காக பெற்று வளர்ச்சி நிதியா 20.15 கோடியை செலவிட்டிருக்காரு. செலவிடாத தொகையா 3.73 கோடியை மிச்சம் வச்சிருக்காரு. கடந்த தேர்தலில் இவர் திமுக வேட்பாளரான காந்தி செல்வனை அரசியல் களத்தை எதிர்கொண்டாரு. மொத்த பதிவான வாக்குகள்ல சுந்தரத்துக்கு 5,63,272 வாக்குகள் கிடைச்சது. அவருக்கு அடுத்தபடியா காந்தி செல்வன் பெற்றது 2,68,898 வாக்குகள். கிட்டத்தட்ட 2,94,374 வாக்குகள் வித்தியாசத்துல அஇஅதிமுகவோட PR Sundaram இந்த தொகுதியில வெற்றி பெற்றாரு. தற்போதைய நிலவரப்படி அஇஅதிமுக சார்பா அவரையே இந்த தொகுதியில திரும்பவும் நிற்க வைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா இந்தியாவுக்கே அறிமுகமான ஏரியா Namakkal தொகுதியில மக்களோட தேவைகளை அவர் நிறைவேற்றியதன் வெளிப்பாடு அவரை கரை சேர்க்குமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தென்னிந்தியாவோட முட்டை கேந்திரம் மற்றும் இறைச்சி கோழி உற்பத்தி மையம், லாரிகள் வணிபத்துல முதல் இடம், இந்தியா முழுவதும் போர்வெல் போன்ற வாகனங்களை அனுப்பி வைக்கிற தொழில் நகரம்னு இந்தியாவோட பொருளாதாரத்துல Namakkal மாவட்டம் மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு போதிய திட்டங்கள் வந்து சேரலைங்கிறது தான் அந்த பகுதி மக்களோட தீராத குரலா இருக்குது. தற்போதைய நிலையில நாமக்கல்ல அஇஅதிமுக கரை சேருமா, அது அவ்வளவு ஈஸியானது கிடையாதுங்கிறது தான் அந்த தொகுதியோட அரசியல் நிலவரமா இருக்குது.